மேரிவோன் ராச்சல் மொரேஸ் அப்படிங்கிற பிரேசிலியன் விமன், அதாவது சவுத் அமெரிக்கன், ஒரு ரேக் டால மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. முப்பத்தொன்பது வயசு வரைக்கும் மேரேஜ் ஆகாமயே சுத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஒரு ரேக் டால், அதாவது அவங்க சைஸுக்கு ஒரு டாலை செஞ்சு கையில கொடுத்துட்டாங்க, இதை கம்பேனியனா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு. இதையே போக போக அவங்க ஹஸ்பண்டா அக்செப்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை டிக்டாக்ல வேற போஸ்ட் பண்ணி வைரல் பண்ணிட்டாங்க. இருநூத்தி ஐம்பது பேரை கூப்பிட்டு கிராண்டா மேரேஜ் பண்ணி இவங்களோடய சுத்திட்டு இருக்காங்க. இந்த ரேக்டாலுக்கு நிஜமாவே மூணு குழந்தைங்க பிறந்துச்சுன்னு இப்போ ரீசெண்டா நாலாவது குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த குழந்தைய பெத்துக்கிறதுக்கு எப்படிதான் டாக்டர்ஸ் எல்லாம் கோஆபரேட் பண்ணி போஸ்ட் கொடுக்குறாங்க போட்டோஸ்க்குன்னு எனக்கு தெரியல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல இந்த மர்சிலோ அப்படிங்கிற ரேக்டாலுக்கு யார் கூட அஃபேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரேக்கப் பண்ணிக்க போறேன் அப்படின்லாம் டிக்டாக்ல அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மூணு குழந்தைங்க எனக்கு பிறந்துருச்சு, என் பிள்ளைங்களுக்காக நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் பிரேக்கப்ல இல்ல, நாங்க சந்தோஷமா இருக்கோம்னு சொல்லி நாலாவது குழந்தைய பெத்தெடுத்திருக்காங்க, பிளாஸ்டிக் குழந்தை. கிறிஸ்டியன் மாண்டினீக்ரோ அப்படிங்கிற கொலம்பியாவை சேர்ந்தவர், அதாவது சவுத் அமெரிக்கன், நட்டாலியா அப்படிங்கிற ஒரு ரேக்டால மேரேஜ் பண்ணிருக்காரு. இவங்களுக்கு மூணு பிளாஸ்டிக் குழந்தைங்க பிறந்ததாவும் அதுக்கு டெலிவரி பார்த்தது டாக்டர் டாயினும் இவங்க எங்க போனாலும் பர்த்டே பார்ட்டிஸ் அது இதுன்னு கலர் கலர் சுத்திட்டு இருக்காங்க. தேர்டு அகிஹிகோ கொண்டோ அப்படிங்கிற ஒரு ஜாப்பனீஸ் மேன். இவருக்கு பெருசா பொம்மை மேல எல்லாம் ஆசை இல்லைங்க. ஆனா மேரேஜே ஆகல அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக எத்தனை பேருக்கு ப்ரப்போஸ் பண்ணாலும் எல்லாரும் ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதுனால வாழ்க்கையில இதுக்கப்புறம் பொண்ணுங்களே வேணாண்டா அப்படின்னு இருந்தவரு நான் ஏன் ஹட்சூன் மிக்யூவை மேரேஜ் பண்ணிக்க கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணாரு. இவர் ஹை ஸ்கூல் படிக்கிறப்போ இவர் எல்லாரும் பயங்கரமா புள்ளி பண்ணிட்டே இருந்தாங்களாமா. அதனால இவரு லீவ் எடுத்துட்டு வீட்டுல ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்காரு. அந்த டைம்ல அந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வர்றதுக்கு இந்த ஹட்சூன் மிக்கு அப்படிங்கிற கார்ட்டூன் தான் ஹெல்ப் பண்ணிருக்கு. அதனால இதையே நான் ஏன் மேரேஜ் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இது மட்டும் இல்லைங்க, கியோட்டோ யூனிவர்சிட்டில இருந்து எந்தெந்த யூனிவர்சிட்டி போனாலும் அவரோட மேரேஜ் லைஃப் பத்தி அவர் லெக்சர்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. Fourth one, age thirty two ஆன நம்ம ஜாப்பனீஸ் விமன் மிஸ் கேனோ. இவங்களை பத்தி எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஏஐ கேரக்டரை மேரேஜ் பண்ணிருக்காங்க. சாட் ஜிபிடில இருந்து உருவான ஏஐ கேரக்டர் லூன் கிளாஸ் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர்ச்சுவல் ரிங்ஸ் எல்லாம் மாத்தி பயங்கரமா லவ்ல போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பாத்துட்டோம். இவங்க எல்லாருமே ஏஜ் தேர்ட்டி பிளஸ் ஆகியும் மேரேஜே ஆகாம ஒண்டிக்கட்டையா இருந்தவங்க. அதனால வேற வழியே இல்லாம நமக்கு இதுக்கப்புறம் பொண்ணும் மாப்பிள்ளையோ கிடைக்காது, நமக்கு இதுக்கப்புறம் வாழ்க்கை இல்லடா அப்படின்றதுனால இந்த மாதிரி பொம்மையோ ஃபிக்ஷனல் கேரக்டர்ஸையோ அவங்க சூஸ் பண்ணிருக்காங்க. இல்ல ஜஸ்ட் கம்பேனியன்ஸ் சொல்லிக்கிறதுக்கோ பார்ட்னர்ஸ் சொல்லிக்கிறதுக்கோ இல்ல இந்த சோசியல் மீடியா ஃபேம்காகவோ இந்த மாதிரி சூஸ் பண்ணிருக்காங்களே தவிர அவங்க நார்மல் பீப்புள் தான், அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது அப்படிங்கிறது எனக்கு இப்பதான் புரிஞ்சுது. அதுலயும் ரெண்டு பேரும் சவுத் அமெரிக்கால இருந்து, ரெண்டு பேரும் ஜப்பான்ல இருந்து. நல்ல வேளை இந்த வியாதி நம்ம ஊருக்கு வரலையே, நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். ஏன்னா இங்க நிறைய நைன்டிஸ் கிட்ஸ் சுத்திட்டு இருக்காங்க.